ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சவரனுக்கு வந்து எட்நூறுரூபா குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு சவரன் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. இப்போ வந்து சவரனுக்கு வந்து எட்நூறுரூபா குறைஞ்சிருக்கு. அதுவே ஒரு கிராமுக்கு வந்து நூறுரூபா குறைஞ்சிருக்கு. கிராமோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூபா. இன்றைக்கி Twenty four carat gold rate பார்க்கலாம். ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி அறநூற்றி ஏழு ரூபா. அதுவே வந்து ஒரு சவரன் எட்டு கிராம் வந்து அறுபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா. வெள்ளி விலை பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளி விலை வந்து ஒரு கிராம் வந்து நூற்றி எட்டு ரூபா. இன்றைக்கி வந்து நேற்றையோட விலையே தான் கன்டினியூ ஆகுது. இன்றைக்கி வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை. நேற்று நூற்றி எட்டு ரூபா தான், இன்றைக்கி நூற்றி எட்டு ரூபா தான். ஒன் கேஜி வெள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.